அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த இந்திய நாட்டுக்கும் புதன் கிரகத்துக்கும் மிகவும் நெருக்கமான தொடர்பு உள்ளது. அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நவ கோள்களில் புதன் இந்தியாவுக்கு வெகு அருகில் இருக்கிறது. அதனால்தான் காவியம், வானவில், சாஸ்திரம், ஆன்மீகம், கணிதம் ஆகியவற்றுக்கு காரக காரகத்துவர் புதன் ஆவார். அதனால்தான் நம் நாட்டில் பற்பல மகான்கள், ரிஷிகள், வானவில் நிருபர்கள், ஜோதிடர்கள் தோன்றியுள்ளார்கள். கணிதத்தில் மிகப்பெரிய கண்டுபிடிப்பான பூஜ்ஜியத்தை கண்டதும் நம் நாடுதான். மேலும் புதன் கிரகம் அறிவையும் கற்பனையும் அள்ளித்தர கிரகம். அதனால்தான் நமது நாட்டின் ராமாயணம், மகாபாரதம் போன்ற உலகம் போற்றும் காவியங்கள் தோன்றின. ஆனால் புதன் ஒரு வறுமை கிரகம். அதனால்தான் நமது நாட்டில் வறுமை கோட்டு கீழ் உள்ளவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. இது தெரிஞ்சு வச்சுங்க. ஒரு கருத்தை பயனுள்ளதாக இருக்கும். கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.